Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Honda Activa three G ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வண்டி செல்ஃப் அடிக்க முடியுது. அதே மாதிரி ஹாரன் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது இந்த மாதிரி அடிக்கும், ஆஃப் ஆகிட்டுனா அடிக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சத்தம் மூச்சு இல்லை. இதில் எனக்கு தெரிஞ்சு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தேன்னா பேட்டரி பிரச்சனையாக இருக்கும். ஆனால் பேட்டரி பிரச்சனைனா பேட்டரியை மட்டும் மாற்றக்கூடாது. ஆர்ஆர் யூனிட் என்று, அதாவது ரெக்டிஃபையர் யூனிட் இருக்குது, அதுலேருந்து டிசி மோடாகி பேட்டரிக்கு சார்ஜிங் வருதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு பேட்டரி போயிருந்தால் பேட்டரி மாற்றணும். அந்த வீடியோ தான் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆக்டிவா த்ரீ ஜியில் வந்து நம்மளுக்கு பேட்டரி எங்கே கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில். இதை காலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை ஸ்க்ரூ இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஹேண்டில் பார் பக்கத்தில் இங்கே ஒரு ஸ்க்ரூ வரும். அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்க்ரூ வரும். இந்த சைடு ஒரு ஸ்க்ரூ வரும். அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஸ்க்ரூ. அதை லூஸ் பண்ணலாம். ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாரு இது மேக்ஸிமம் வந்து பேட்ரி வந்து நிறைய பேர் டிக்கிக்கு அடியில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் தான் வரும். பேட்ரி மாற்றுறதுக்கு முன்னாடி கரண்ட் வருதான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும், அதான் மெயினு. அதே மாதிரி இந்த ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூவை வந்து பத்திரமா வச்சுக்கணும். இது வந்து வேறு டைப்பில் வரும். த்ரெட்டு கொஞ்சம் லாங் த்ரெட் மாதிரி போட்டிருப்பாங்க. இதான் வைப்ரேஷன்லாம் இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த சைடில் இந்த இதில் வரும். சாரி, இந்த டென் எம்எம் நட்டை கூட லூஸ் பண்ண வேண்டாம், இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணணும். நாலுமே நாலு ஸ்க்ரூ மட்டும்தான். ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு லூஸ் பண்ணிட்டாலே போதும். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் நாளையுமே லூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து புஷ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இப்படி தூக்குனிங்கன்னா நம்மளுக்கு பேட்டரியோட பொசிஷன் தெரிஞ்சிடும். இப்போ நம்ம பேட்டரியில் வந்து உயிர் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அதை பார்க்கலாம். ஸ்லைட்டாக உள்ள உள்ளதை க்ளீன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா த்ரீ ஜியில் சிடிஐ யூனிட் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா ரெக்டிஃபையர் யூனிட்டும் ஃபியூஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபியூஸை வந்து சைடில் லைட்டாக இப்படி இது பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பேர் ஃபியூஸ் வரும், ரெண்டு வந்து லோடில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதோட வோல்டேஜ் நம்ம செக் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம எப்போவும் பேட்ரிக்கு செக் பண்ணக்கூடிய மல்டிமீட்டரில் டுவெண்ட்டி வைக்கும். ஓகே, மல்டிமீட்டர் உள்ளே வச்சுருக்கோம். வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். பேட்ரி வோல்டேஜ் பாருங்க, ஜீரோ வோல்ட்டில் இருக்குது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப்பை ரெண்டு எண்ட்லேயும் வைக்கும். ரெண்டு டெர்மினல்லையும் வைக்கும்போது வெறும் one volt zero point nine nine volt தான் வருது. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்றேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ வோல்டேஜ் ஏறுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரன்னிங்லேயே கீ ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ரிட்டர்ன் கரண்ட் வந்து பேட்டரிக்கு வரணும். அது வருதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். ரிட்டர்ன் வோல்டேஜ் வருது. ரிட்டர்ன் வோல்டேஜ் வரப்போ தான் வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் பேட்ரி அவுட் ஆகிட்டு இப்போ நம்ம பேட்டரியை மாற்றிடலாம். அந்த பேட்டரியை பார்த்திங்கன்னா பேட்டரியை ரிமூவ் பண்ணுறதுக்கு டென் எம்எம் நட்டை வந்து லூஸ் பண்ணும். இதில் வரும் இதில் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு டெர்மினலில் உள்ள இது லூஸ் பண்ணிங்கன்னா போதும். நல்லா டைட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு மாடல் ஆக்டிவாலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்ரி வந்து கீழே வரும். பேனட்டு கீழே சீட்டு கடியில் தான் கொடுத்துருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு இதை அப்படியே இந்த சைடு தூக்குனிங்கன்னா இந்த இது தனியாக வந்துடும். அதே மாதிரி ரெண்டு டெர்மினல்லையும் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லூஸ் பண்ணிடலாம். இதில் வண்டியில் போட்டிருக்கு பார்த்திங்கன்னா ஆம்ரான் பேட்ரி போட்டிருக்காங்க. இப்போ பேட்டரியை தூக்கிடலாம். இப்போ நம்ம இதே டைப்பு பேட்டரி வந்து நம்ம வாங்கிட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டாட்டா பேட்ரி வாங்கியிருக்கோம். இது வந்து ஃபோர் ஆம்ப் பேட்ரி, ரெண்டு வருஷம் வாரண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். இது கூட கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்ரி டெர்மினல் டைட் பண்ணக்கூடிய நட்டு கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டு எல்லாமே வந்து ஆன்லைன் தான். அந்த சீரியல் நம்பர் மட்டும் சொன்னால் போதும், பத்திரமா வச்சுக்கிட்டால் போதும். அதே மாதிரி இந்த சீரியல் நம்பர் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பேட்டரியில் எதுவுமே வரல. அடிஷ்னல் வாரண்டி வேணும்னா இந்த ஆப் மூலமாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. எக்ஸ்டெண்டட் வாரண்டி நம்மளுக்கு தேவைன்னா. இப்போ அவ்வளோதான் இதில் இருக்குது, அவ்வளோதான். இது சீல்டு தான். இப்போ நம்ம அப்படியே இந்த பேட்ரி பாக்ஸில் அப்படியே நம்ம வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு செல்ஃப்லாம் ஒர்க் ஆகலை. இப்போ இதெல்லாம் மாட்டிட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு அதில் கொடுத்துருக்குற நட்டு அதிலேயே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாரண்டி கவரேஜுக்கும் சில பாலிசி இருக்குது, அதுபடி தான் அது கவரேஜ் நடக்கும். பேட்ரி வந்து ஊதி இருந்தால் ஷார்ட் சர்க்யூட் ஆகி இருந்துச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க, வாரண்டி கவரேஜ் வராது. First positive கட் பண்ணு. இப்போ இது கூட கொடுத்துருக்க நட்டு வந்து நம்ம உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுட்டு ஈஸியாக நம்ம நட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீட்டில் பேட்ரி வந்து வச்சு நம்மளே மாற்றிக்கலாம். ஏன்னா ஒரு நூறுரூவா குறைய வரும், அவ்வளோதான். கடைக்கு கொண்டு போகிறத விட்டு அவ்வளோதான், டைட் ஏறிட்டு. இப்போது இந்த இது ஷேக் ஆகாது. மறக்காமல் இந்த கவரையும் போட்டுடணும். அப்போ தான் இது ஷார்ட் சர்க்யூட் ஆகாது. நல்லா இழுத்து இழுத்து வச்சு போட்டு விட்ருவோம். லாஸ்ட்டாக போட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூ அதே மாதிரி தான். இது ரொம்ப கம்மியான ஆம்ஸ் பேட்ரி, ஃபோர் ஆம்ஸ் தான். இதே மாதிரி இதுக்குள்ளே வச்சாச்சு. இப்போது நெகட்டிவ் டெர்மினல் நம்ம மாட்ட போகிறோம். மாட்டியாச்சு. ஃபுல் டைட் வச்சிடணும். ஓகே, இப்போ வந்து வண்டியை ஹார்ன் அடித்து பார்க்கலாம். கீ ஆன் பண்ணுறேன். ஹார்ன் பார்த்திங்கன்னா அடிக்கி. ஃபஸ்ட்டு செல்ஃப் அடிக்கலை, இப்போ செல்ஃப் அடிக்கான்னு பார்க்கலாம். இன்னுமே உங்களுக்கு செல்ஃப் அடிக்க முடியுது. பேட்ரி மாட்டியும் செல்ஃப் ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில் இந்த கனெக்டர் வந்து கிளிப்பு கலந்து கிடக்கு. இப்போ பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃபு அடிக்க ஆரம்பிச்சிட்டு ஓகே, எல்லாமே ஒர்க் ஆகுது. இருபது வோல்ட்டு டிசி மோடில் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி பதினெட்டு வோல்ட் வருது, ஏறிட்டே தான் இருக்குது. அதனால் நம்ம பேட்ரிக்கு ரிட்டர்ன் வோல்டேஜ் வருது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி எப்படி சேஞ்ச் பண்ணி நம்ம ஆர்என் செல்ஃபு எதுவும் ஒர்க் ஆகலைன்னா ஒர்க் ஆக வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.